இன்றைக்கி என்னம்மா சட்னி?
இன்றைக்கி வந்து என்ன சட்னி தெரியுமா? வெண்டைக்காய் வச்சு வெண்டைக்காய் சட்னி தான். அதுக்கு வந்து 100 கிராம் வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். 10 வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு, கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி, 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி, வரமிளகாய். இதை வச்சு தான் இன்றைக்கி இந்த அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வெண்டைக்காய் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த வெண்டைக்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி இந்த மாதிரி வாணலில் நல்லா சூடு பண்ணிவிடுவோம். இது வந்து எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேணாம். இப்படியே இதில் இதை வெறும் வாணலில் வதக்க போகிறோம். அப்படியே சூட்லேயே நல்லா வதக்கி இந்த தண்ணி வந்து இதுலேயே இந்த சூட்லேயே நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு வரும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கி விட்ருவோம் இதுலேயே. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டோம். வதங்கினோடனே தண்ணியெல்லாம் நல்லா வற்றி போயிடும். இந்த இதில் நம்ம வெண்டைக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். இப்போ வந்து இது மாதிரி ஒரு பிளேட்டில் அள்ளி வச்சுருங்க. இப்போ அதே வாணலில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் வந்து வரமிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு விட்ருங்க. பெருசு பெருசாக இருக்குது. சின்னதாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து பெரிய பெரிய மிளகாயாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணி போடுறேன். மாதிரி கட் பண்ணி போட்டுவிட்டு கருவேப்பிலை. இப்போ அந்த வெண்டைக்காய் வந்து ஆறிட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளே இதை நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் தனியாக.
இப்போ இது மாதிரி நல்லா கலர் மாறி வரட்டும். எல்லாமே வந்தவுடனே நம்ம எடுத்த வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் இது மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தையும் இதோட ஒன்றா சேர்த்து விட்ருங்க. இந்த கொத்தமல்லி தழை, நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா புளி, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கொஞ்ச நேரம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் இது. இப்போ கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கின உடனே இப்போ வந்து நம்ம தக்காளி அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து விட்ருவோம் இதில். நம்ம வேணா அப்புறம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் தக்காளி வதங்குறதுக்காக மட்டும். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து அப்படியே அந்த ஜூஸியாக சொல்லுவோம்ல, தக்காளி நல்லா சுத்தமாக நல்லா வதங்கி அது தோல் மட்டும் தனியாக வரணும். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம் நம்ம. அதனால தான் கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துருக்கோம், நல்லா வதங்கிடுங்கிறதுக்காக. இப்போ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம். நான் சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு கீத்து அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன் இப்போ நான். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ நான் அந்த தேங்காயும் இங்கே பாருங்கள் இப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது மாதிரி வதங்கினோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருவோம். கொஞ்ச நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அந்த தேங்காயோட இந்த நம்ம வதக்கி வச்சதையும் ஒன்றா சேர்த்து இப்போ இதை மட்டும் நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ நம்ம இது மாதிரி லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது போக நம்ம வெண்டைக்காய் நம்ம வந்து வறுத்து ஆற வச்சுருக்கோம், அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்குவோம்.
சேர்த்துட்டு கொஞ்சமாக பொட்டுக்கடலை, ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இப்போ உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ எனக்கு வந்து நான் நிறைய தான் உப்பு போட்டிருக்கேன். நான் டேஸ்ட்டு பார்த்தேன், உப்பு இருக்குது கூடுதலாக, அதனால் நான் விட்டுறேன். இப்போ உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு போட்டு ஒன்றா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சட்னி வந்து அரைச்சிட்டேன். இந்த குழக்குழப்பு தன்மைலாம் இருக்குமான்னு கேட்டால் லைட்டாக இருக்கும், ரொம்ப இருக்காது. லைட்டாக குழ குழன்னு தான் இருக்கும். நீங்கள் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டிங்கன்னா குழக்குழப்பு தன்மையும் போயிடும். இப்போ வந்து அதே வாணலில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, இதோ எண்ணெய் சுட்ட உடனே கொஞ்சமாக கடுகு போட்டு விட்டேன். பொரிஞ்ச உடனே அதே மாதிரி இதில் தண்ணி ஊற்றியாவது அரைச்சிடாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். இதை வந்து தண்ணியே ஊற்றாம தான் அரைக்கணும். இப்போ நான் சட்னி எடுத்து தாளிச்ச இதில் வாணலில் வச்சுக்கிட்டு நல்லா பெரட்டி விட்டுருவோம். இப்போ இது மாதிரிங்க, இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு நல்லா இது வந்து நீங்கள் துவையலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புளி வச்சிங்கன்னா சாதத்தில் போட்டு பெசஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது இப்போ இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வெண்டைக்காய் சட்னி ரெடி ஆகிடுங்க. நீங்கள் வேணும்னா துவையலாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் லைட்டாக புளி வச்சுக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்க இந்த காயை சாப்பிட மாட்டாங்க, ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.